Madurai Arittapatti சுற்றியுள்ள கிராமங்களில் அங்க செயல்படுத்தப்பட இருந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் கைவிடப்பட்டது. இதை தொடர்ந்துதான் நாளை அரிட்டாப்பட்டிக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு மேலாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தார்கள் அந்த அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள 11 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள். குறிப்பாக பல்லுயிர் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள அந்த பகுதியில் இந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது. இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் அங்கு அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் பட்சத்தில் அங்கு விவசாய நிலங்களுக்கு அந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் அழிந்து போகும். அதே போல அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உயிரினங்கள், அதே போல அந்த சுற்றுச்சூழல் அனைத்துமே முற்றிலும் தரிசாக போய்விடும் என்பதுதான் அவர்களின் கோரிக்கையாக இருந்தது. இதை தொடர்ந்துதான் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் அந்த டங்ஸ்டன் திட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தின் போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முதல்வருக்கும் ஒரு வார்த்தை போரே அங்கு நடைபெற்றது. அதில் இறுதியாக தான் இருக்கும் வரை இந்த டங்ஸ்டன் திட்டம் வராது எனவும், ஒருவேளை அப்படி ஒரு டங்ஸ்டன் சுரங்கம் அமையுமானால் நான் எனது பதவியை ராஜினாமா செய்வேன் என்று கூட முதலமைச்சர் கூறியிருந்தார். இதை தொடர்ந்துதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அந்த அரிட்டாப்பட்டி சேர்ந்த அந்த போராட்ட குழுவை சேர்ந்த சிலரும் அதே போல விவசாயிகள் சிலரையும் வந்து பாஜக, தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை டெல்லி அழைத்து சென்றிருந்து கனிமவளத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து கோரிக்கை விடுத்திருந்தார். அன்றே நல்ல செய்தி வரும் என சொல்லப்பட்டிருந்தார்கள். ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒரு நெருக்கடி நிலையில் இருந்த மத்திய அரசு தமிழகத்தில் இருந்து தமிழக பாஜக சார்பாக சிலரை அழைத்து சென்று அங்கு அந்த அவர்களுக்கான கோரிக்கையை வைத்த பின்பாக நேற்று முன்தினம் இந்த சுரங்க ஏலத்தை முற்றிலும் கைவிடுவதாக அறிவித்தது. இதைத் தொடர்ந்து அங்கு மக்கள் ஒரு கொண்டாட்ட மனநிலையில் ஈடுபட்டிருந்தனர். இதைத் தொடர்ந்துதான் நாளை அரிட்டாப்பட்டிக்கு தமிழக முதலமைச்சர் செல்ல இருக்கிறார். அங்கு இந்த சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியதற்காக அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடைபெற உள்ளது. அந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக நாளை மதுரை செல்லவிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின்.